திருமாவளவனால் முதல்வருக்கு வந்த சிக்கலு, பதவியை ராஜினாமா செய்கின்றாரா? தமிழக அரசியல் களத்தில் வீசத் தொடங்கிய புதிய புயல். இந்த வீடியோவை ரெண்டு பார்ட்டா நம்ம பேச போறோங்க. ஏன்னா தமிழக அரசியல் களத்துல விசிகா இப்ப இருக்கின்ற இடமே தெரியாம இருக்கிறது. ஆனா கடந்த காலங்கள்ல குறிப்பா சொல்ல போனோம்னா ஆதவ் அர்ஜுனா இருக்கின்ற வரைக்கும் விசிகா தமிழக அரசியல் களத்துல பேசுபடு பொருளாக இருந்தது. ஊடகவியலாளர்களும் ஆதவ் அர்ஜுனா தொடர்பாகவும் கூட்டணி தொடர்பாகவும் அதிக கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் தவேகாவுக்கு போயிட்டாரு. அதற்கு பிறகு திமுகவுடன் எந்தவித முரண்பாடும் இல்லை. திமுக என்ன அரசியல் செய்கிறதோ அந்த அரசியலை மட்டுமே திருமாவளவன் அவர்கள் செய்கின்றார். அதனால அரசியல் களத்துல விசிகாவும் திருமாவளவன் அவர்களும் கவனம் பெறாமையே போயிட்டாங்க. அதுலயும் தேர்தல் நெருக்கமா இருக்கிறது. பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மக்களிடத்துல போய் சேர்ந்துடக்கூடாது, திமுக பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக இல்லை என்ற ஒரு பிம்பம் உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக பட்டியலின மக்களுக்கு எதிராக பல விஷயங்கள் நடந்தா கூட அது தொடர்பாக வாயே திறப்பது கிடையாது. திருமாவளவன் அமைதியாக சென்று விடுகின்றார். சில தருணங்கள்ல மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கின்றார். மோடி அமித்ஷா என்று மட்டுமே பேசுவாரு. வகுப்பு திருத்த சட்டம் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கேரளா செல்லுகின்றார். அங்க வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக கேரளாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒன்று திரண்டு ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். கேரளாவில் நடக்கக்கூடிய போராட்டமானது மோடிக்கு எதிரானதா இல்ல பினராயி விஜயனுக்கு எதிரானதா என்று நமக்கு தெரியாது. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வகுப்பு திருத்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கிறது. ஆனாலும் அந்த வழக்கு என்ன சொல்லுது என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாம கேரளாவில் வகுப்பு திருத்த சட்டத்தை இந்தியாவிலே முதல் மாநிலமாக நடைமுறைப்படுத்தி இருக்கிறது பினராயி விஜயனுடைய அரசாங்கம். ஒரு பக்கம் தமிழகத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக கூட்டணியில் இருக்கிறது. ஆனா கேரளாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த பினராயி விஜயனுக்கு எதிராக போராடுகின்றார்கள். ரெண்டாவது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராடுகின்றார்கள். ஆனாலும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுகின்றார். சோ இப்படி மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்களில் கலந்து கொள்ளுகின்ற திருமாவளவன் அவர்கள் திடீர்னு முத்தாய்ப்பாக சில முத்துக்களை உதித்திருக்கின்றார். அந்த முத்துக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தையே புரட்டி போட்டிருக்கிறது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், பெகல்காம் தாக்குதல் உங்க எல்லாருக்குமே தெரியும். அங்க இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்து விட்டார்கள். அதற்கு எதிராக மத்திய அரசாங்கமானது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மொத்தம் மூன்று பேர் தீவிரவாதிகள் வந்து பெயரை கேட்டு மதத்தை கேட்டு சுட்டு தள்ளி இருக்கிறாங்க. இரக்கமற்ற அரக்கனாக இருக்கின்றார்கள். அவர்களை வேட்டையாடுவதற்காக இந்திய அரசாங்கமானது களம் இறங்கியிருக்கு. அதுல ரெண்டு பேரை போட்டு தள்ளிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் தலைமறைவாக இருப்பதாக தகவல். அவனை கண்டுபிடித்து கொடுக்கிறவங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் சன்மானம் என்றும் மத்திய அரசாங்கமானது அறிவித்திருக்கிறது.
இந்த பயங்கரவாதிகள் அத்தனை பேரும் பயிற்சி பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தலைமையிடமாக இருந்தாலும் சரி, அது பாகிஸ்தானாக தான் இருக்குது. அதனால பாகிஸ்தானை முடக்கினால் அன்றி பயங்கரவாதிகளுக்கான வாழ்வாதாரம் அழிக்கப்படாது. ஸோ அதனால பாகிஸ்தானுக்கு எதிராக நேற்று மோடி அவருடைய இல்லத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு பெரிய முடிவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோடி அவர்கள் எடுத்திருக்கின்றார். ஒன்று, சிந்து நதி நதிநீர் ஒப்பந்தத்தை ஒட்டுமொத்தமாக முடக்கிட்டாங்க. இனிமே பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இருபத்தோரு கோடி பேர்களுக்கு சிந்து நதி தண்ணீரானது கிடைக்காது. வாகா எல்லையானது மூடப்படுகிறது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம். அதுலேயும் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு மருத்துவ காரணங்களுக்காக வந்திருந்தா கூட இந்தியாவில் இருக்கக்கூடாது, நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வெளியேற வேண்டும். தூதரக அதிகாரிகள் வெளியேற்றம், அது ஒரு வார காலம். அதனால இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறது. குடிநீர், உணவுப் பொருள் இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்தியாவும் பதிலுக்கு பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்துடணும். தூதரக அதிகாரிகள் வந்து பெரும்பான்மையினோர இந்தியாவும் திரும்ப அழைத்துக் கொள்ள போகிறது. அது மட்டும் இல்ல, எங்கெல்லாம் இராணுவ படையை அனுப்பணுமோ காஷ்மீர் முழுவதும் அனுப்ப வேண்டியதுதான். ஏன்னா அங்க ஒரு மாநில அரசாங்கம் அமைந்த பிறகு காலையில தூங்கி எழுந்த உடனே இராணுவத்தின் முகத்தில் தான் முழிக்கணுமா பொதுமக்கள், அதனால போலீஸ் வச்சு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு மாநில அரசாங்கம் கேட்டுக்கொண்டதுனால எங்கெல்லாம் தொடர்ச்சியாக ரெண்டு ஆண்டு காலமோ அல்லது மூன்று ஆண்டு காலமோ தீவிரவாத தாக்குதல் நடக்கலையோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துணை ராணுவ படையோ அல்லது காவல்துறையோ அல்லது இராணுவத்தையோ திரும்ப பெற்றது மத்திய அரசாங்கம். மீண்டும் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியும் பாதுகாப்பற்றதாக கருதி இராணுவத்தினரை மீண்டும் குவிக்க போறாங்க. பொதுமக்களுக்கு இராணுவத்தினுடைய அன்பான முகம் தெரியும், ஆனா தீவிரவாதிகளுக்கு இராணுவத்தினுடைய இன்னொரு முகம் தெரியும் அப்படின்னு அமித்ஷாவும் மோடி அவர்களும் அறிவித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் தாக்குதலுக்கு பிறகு மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள். பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு, அந்த நாட்டுடன் யாரும் தொடர்புல இருக்கக்கூடாது என்பதை உலகுக்கு இந்தியா தன்னிடம் இருக்கக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில் இனிமே வெளிப்படுத்தும். அது மட்டும் இல்ல, தீவிரவாதிகள் வந்திருக்கிறாங்க, பெயரை கேட்டு சுட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க போட்டிருந்த ஹெல்மெட்ல கேமரா இருந்திருக்குது. அந்த கேமராவில் வீடியோ எடுத்து அதை பாகிஸ்தான் ராணுவத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்திய அரசாங்கம் கைப்பற்றியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு பலமான அடி விழப்போகுது என்பது மட்டும் மிக மிக முக்கியம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இந்தியாவில் நடந்த தாக்குதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கண்டனத்தையும் இந்தியாவுக்கு ஆறுதலையும் இறந்தவர்களுக்கு இரங்கலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் கனடா போன்ற பயங்கரவாதத்தை ஊட்டி வளர்க்கக்கூடிய நாடானது இந்தியாவில் நடந்த தாக்குதலுக்கு எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காமல் இருக்குது. இத்தனைக்கும் கனடா போன்ற நாடுகள் வலதுசாரி நாடுகள், அவங்கெல்லாம் இந்தியாவுடன் தான் இருக்கணும். ஆனால் சில முரண்பாடுகள் காரணமாக இந்தியாவுக்கு ஆதரவாக இல்லாமல் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது கனடா போன்ற நாடுகள். இந்தியா அவங்களை எப்படி டீல் பண்ணுமோ அப்படி டீல் பண்ணும், அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட விஷயம் இல்லை. ஆனால் நாம பேச வந்த விடயம் என்ன தெரியுமா?
தாக்குதலுக்கு பிறகு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதையெல்லாம் அரசாங்கமானது எடுத்துக்கொண்டே இருக்குது. நாம இப்போ ஒற்றுமையா இருக்கிறோம், நமக்குள்ள எந்த பிரிவினையும் கிடையாது. பயங்கரவாதிகளை பொறுத்த வரைக்கும் ஏன் மதத்தை கேட்டு சுட்டான், ஏன் களிமா சொல்ல சொல்லி குரானுடைய வாசகங்களை சொல்ல சொல்லி ஏன் சுட்டான்? ஏன்னா இந்தியாவில் இந்துக்களும் இருக்காங்க, இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. ஸோ இஸ்லாமியர்கள் வந்து பாருங்க இந்துக்களை குறிவைத்து சுடுறாங்க அப்படின்னு இந்தியாவுக்குள்ள இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அடிச்சு கொள்ள வேண்டும். ஏண்டா உன்னுடைய தீவிரவாதி தாண்டா வந்து என் மதத்தை கேட்டு சுட்டான் அப்படின்னு இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்குள்ள வேறுபாடை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தினால்தான் இத்தனை நாளும் மிலிட்டரியை பார்த்து சுட்டுக்கிட்டு இருந்த பயங்கரவாதிகள் இப்போது பொதுமக்களை பார்த்து சுட்டு இருக்கிறாங்க. அதுலயும் மத பிரச்சனையை உருவாக்க வேண்டும், இந்தியா அமைதியாக இருக்கக்கூடாது என்ற நோக்கத்துடன் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுத்தும் விதமாக மதத்தை கேட்டு உடையெல்லாம் களைய சொல்லி நிர்வாணப்படுத்தி சுட்டு இருக்கிறான். அவனுடைய நோக்கமானது நிறைவேறக்கூடாது. அண்ணாமலை கூட சொன்னார். என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, தாக்குதலானது காஷ்மீர்ல பல முறை நடந்திருக்குது. ஆனா நாம மீண்டும் காஷ்மீர் பாதுகாப்பான இடங்கள் தான், எந்த வித பயமும் கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம காஷ்மீருக்கு போறதை தொடர்ந்து கொண்டே இருக்கணும். எந்த காலத்திலும் காஷ்மீர் என்னவோ பயங்கரவாதங்களினுடைய விளைநிலம் என்று நினைச்சுக்கிட்டு நாம ஒரு தாக்குதல் தொடுத்த பிறகு ஓடி வந்துகின்றோம். அப்படி நாம ஓடி வருவதனால அவனுடைய எண்ணம் வெற்றி அடைந்து விடுகிறது. ஆனா இனிமே அப்படி யாரும் ஓடி வர வேண்டாம். நம்முடைய வேலைகளை காஷ்மீர்ல போய் தொடர்ச்சியா செய்யணும். கண்டிப்பாக நம்முடைய உள்துறை அமைச்சரும் மோடி அவர்களும் நமக்கான பாதுகாப்பை அளிப்பார்கள். எப்போது நாம அவனை பார்த்து பயப்படுறோமோ அப்போது அவன் வெற்றி பெற்று விட்டான். அதனால பார்த்துலாம் பயப்படக்கூடாது, நம்ம வேலையை போய் தொடர்ச்சியா செய்யணும் அப்படின்னு அண்ணாமலை கூட சொன்னாரு. அதுக்கு தான் நம்முடைய tholthirumavalavan அவர்கள், பாருங்க, அமித்ஷா பொறுத்த வரைக்கும் பதவி விலகணுங்க. அமித்ஷா பேச கேட்டுக்கிட்டு தான் காஷ்மீருக்கு சுற்றுலா போனாங்க. காஷ்மீர் பாதுகாப்பான இடம், தீவிரவாதத்தை ஒழித்து விட்டோம், இனி ஜாலியா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்தினாங்க. அதனால மக்கள் ஏகப்பட்ட பேர் அங்க போனதுனால இன்னைக்கு பயங்கரவாதிகள் சுட்டு தள்ளி இருக்கிறாங்க. சோ நம்பிக்கை துரோகம் செய்திருக்கக்கூடிய அமித்ஷா பொறுத்த வரைக்கும் பதவி விலக வேண்டும். போதுமான பாதுகாப்பை உறுதி செய்யவே இல்லை. உள்துறை அமைச்சகமானது தோல்வியடைந்திருக்குது, உளவுத்துறையானது தோல்வி அடைந்திருக்கிறது. துணை ராணுவ படையினரை அங்க போய் நிறுத்திருக்க வேண்டுமா இல்லையா? சாதாரண விஷயம். மக்கள் கூடுகின்ற இடத்துல காவல்துறையை நாம நியமிக்கிறோம், எந்தவித அசம்பாவதும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு. ஆனா ஒரே இடத்துல ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா பெகல்காமில் போயிட்டு சுற்றுலா தலத்துல அவங்க ரம்மியமான சூழ்நிலை ரசித்திருக்கிறாங்க. அவ்வளோ பேர் கூடியிருக்கிற அந்த இடத்துல ஒரு துணை ராணுவ படை இருக்கக்கூடாதா? இல்லை ராணுவம் இருக்கக்கூடாதா? அப்படி மக்கள் கூடுகின்ற இடத்துலலாம் வந்து ராணுவத்தை போடாம இவங்க மக்களை படுகொலை செய்ய விட்டுருக்கிறாங்க. அதனால இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று நம்முடைய அமித்ஷா அவர்கள் பொறுத்த வரைக்கும் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு நம்முடைய tholthirumavalavan அவர்கள் பேட்டியளித்தார். இதுதான் சமூக வலைத்தளத்துல மிகப்பெரிய வைரலாகி கொண்டு இருக்கிறது.
மொத்தத்தில் தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கு எதிராக பல விஷயங்கள் நடக்கின்ற பொழுது நீங்க ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து பதவி விலக சொன்னீங்களா? அறுபத்தொம்போது பேர் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களே கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு இறந்தாங்க. அந்த கண்ணுக்குட்டி நேத்து ஜாமீன்ல வந்துட்டான். இப்படி அறுபத்தொம்போது பேரை படுகொலை செய்த கண்ணுக்குட்டி எப்படி ஜாமீன்ல வரலாம்? முதலமைச்சர்கிட்ட தானே காவல்துறை இருக்குது. காவல்துறை தோல்வி காரணமாகத்தானே கள்ளச்சாராயம் வித்தான். அதனால தானே அறுபத்தொம்போது பேர் உயிரிழந்தார்கள். மொத்தமாக எழுபத்தி ரெண்டு பேருடைய உயிரை பலி வாங்கிய கள்ளச்சாராய சாவுக்காக நம்ம முதல்வரை பதவி விலக சொன்னாரா நம்ம tholthirumavalavan அவர்கள்? இருபத்தாறு பேர் உயிரிழந்து விட்டார்கள். அமித்ஷாவை நம்பி தான் கெட்டுட்டாங்க. ஆனால் டாஸ்மாக் இருந்தா விஷ சாராயமோ கள்ளச்சாராயமோ விற்கப்படாது என்று உறுதியளித்த நம்ம முதல்வருடைய பேச்சை கேட்டு எழுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்களே, இப்போ பதவி விலகிறது யாரு? அமித்ஷாவாவது பார்த்தீங்கன்னா எங்க தாக்குதல் தொடுத்தாங்களோ அந்த இடத்துல நேரடியாக போய் மக்களை சந்தித்து அவங்களுக்கு ஆறுதல் அளித்திருக்கின்றார். ஆனால் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தது. ஆனால் அந்த பக்கம் தலை வைத்தாவது படுத்தாரா நம்ம முதல்வர்? இல்ல நாங்குநேரில ஒரு மாணவன் ரெண்டு கையும் வெட்டப்பட்டான், அப்போ நம்ம முதல்வர் அங்க போனாரா? இல்ல மேல்பாதி கிராமத்துல இப்ப கூட திரௌபதி அம்மன் கோயில்ல போய் பட்டியலின சமூக மக்கள் சாமி கும்பிட முடியாது. அதனால ஏண்டா தலித்துகளுக்கு எதிராக இன்னும் கொடுமைகள் அரங்கேறி கொண்டுதான் இருக்குமா? இந்த இருபத்தோராவது நூற்றாண்டிலும் என்னதான் சட்டம் ஒழுங்கு இருக்கிறது? முதல்வரை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்களுக்கு உரிமையை பெற்று தருவீங்களா, தரமாட்டீங்களா? உங்களால முடியலன்னா பதவி விலகிட்டு போங்க அப்படின்னு இவர் சொல்வாரா? இல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் நாற்காலியில சமமா உட்கார முடியுதா? இல்ல ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியுதா? இல்ல பல இடங்கள்ல பதவியேற்க முடியுதா?
வேங்கை வயல் மலம் கலந்த குடிநீர் பிரச்சனையை தீர்த்துட்டாரா?
சோ இப்படி பட்டியலின மக்களுக்கு எதிராக பல அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடக்கிறது. பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தன் பைக் ஓட்டக்கூடாது தெருவில், பைக்கையும் உடைச்சி கையும் வெட்டினாங்க. யாராவது போய் போராட்டம் நடத்தி முதல்வர் பதவி விலக வேண்டும் என்று சொன்னாங்களா? இதுக்கெல்லாம் முதல்வர் பொறுப்பேற்க மாட்டாரா அப்படின்னு வந்து கேட்குறாங்கப்பா. ஆனால் இருபத்தாறு பேர் உயிரிழந்ததுக்கு உள்துறை அமைச்சர் பொறுப்புனா அப்ப இதுக்கெல்லாம் முதல்வர் பொறுப்பேற்று பதவி விலகுவாரா அப்படின்னு சமூக வலைத்தளத்துல விவாதத்தை கிளப்பி இருக்கிறாரு tholthirumavalavan அவர்கள். மொத்தத்துல பல பேர் இருக்கிறாம்பா நம்ம நாட்டுல. இந்த துயரமான தருணத்துல கூட பயங்கரமா அரசியல் செய்யறான். அண்ணாமலை கிட்ட இதை பற்றி கேட்கின்ற போது அரசியல் செய்யறவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, அதை பற்றியெல்லாம் நாம பேச வேண்டாம். ஆனால் நாம பேச வேண்டிய ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா இங்க தீவிரவாதிகளுடைய மனநிலை எந்த அளவுக்கு மாறி போயிருக்கு பாரு. மதத்தை அடிப்படையாக வைத்து இந்தியாவை உடைத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றானே, அவனுக்கு இடம் தரலாமா? நாமெல்லாம் இந்த தருணத்துல ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. நம்ம வேலையை தொடர்ச்சியாக செய்யணும், எந்த விதத்திலும் சோர்வடைந்துடக்கூடாது, பயந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஆனால் இதே திருமாவளவனா இருந்தாலும் சரி, இன்னும் பல பேராக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதல் நடக்கின்ற பொழுதெல்லாம் என்ன சொன்னாங்க?
ஹே, காஷ்மீர்ல போயிட்டு தொடுக்கப்படுகின்ற தாக்குதலின் பின்னணியை ஆராய்ந்து பார்த்தா தெரியும், தனக்கான சுதந்திரத்துக்காக தனக்கான உரிமைக்காக அவன்லாம் போராடுகின்றான் அப்படின்னு ஆளூர் சானவாசு விசிகால் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளரும் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்லாம் பேசியிருக்கிறாங்க. தீவிரவாதத்தை ஆதரித்தே பேசியிருக்காங்க. எதற்கும் வன்முறை தீர்வாகாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஜனநாயகத்துல அங்க நடக்கக்கூடிய தீவிரவாதமும் பயங்கரவாதமும் உரிமைக்கான போராட்டம் என்று பேசினவங்க தான் இந்த விசிகாக்காரங்க. அதையும் கொடூரமாக கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிந்த பிறகு அந்த பயங்கரவாதிகளுக்கு முட்டு கொடுக்க முடியல. அதனால பயங்கரவாத செயலை திசை திருப்பணும். அப்போ மக்கள் எதை பேசணும்? அமித்ஷா பத்தி பேசணும், அதோட மோடி பத்தி பேசணும், அவங்களுடைய ஆளுமை பத்தி பேசணும், பாதுகாப்பு தராத தருணத்தை பற்றி பேசணும். ஆனா எந்த இடத்திலும் சரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் காஷ்மீரில் இருக்குது. அந்த அரசாங்கமானது மாநில அந்தஸ்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறது. அந்த மாநில அரசாங்கமானது சுற்றுலாவுக்கு வருகின்ற மக்களை காப்பாத்தல. அதனால அந்த மாநில அரசாங்கமானது பதவி விலக வேண்டும் என்று யாராவது கேட்டாங்களா? அமித்ஷா பதவி விலக வேண்டும், மோடி பதவி விலக வேண்டும். சோ இவங்களுடைய எண்ணமெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மோடி அமித்ஷாக்கு எதிராக எந்த நிகழ்வை வைத்து வேண்டுமானாலும் அரசியல் செய்யணும். ஆனா தமிழ்நாட்டில் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் எல்லாவற்றையும் பட்டியலிட விரும்பவில்லை, ஏன்னா இது திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயமாக மாறிடும். அதனால பட்டியலின மக்களுக்கான உரிமையை கேட்டு போராடாத திருமாவளவன் அவர்கள் கொடிகம்பத்தை வெட்டி சாய்க்கக்கூடிய இந்த இடத்துல ஏன் கொடியே ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, நாங்கள் கொள்கைக்காக இருக்கிறோம் என்று சொல்லிட்டு எல்லாவற்றையும் சமரசம் செய்து கொண்டு திமுகவுக்காக முட்டு கொடுக்கிற திருமாவளவன் அவர்கள் அமித்ஷா பதவி விலக வேண்டுமா? அப்போ முதல்வர் அவர்லாம் பதவியில் இருக்கலாமா? நீங்க உமர் அப்துல்லா அவர்களும் பதவி விலக வேண்டும், நம்முடைய அமித்ஷா அவர்களும் பதவி விலக வேண்டும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்துக்கு மூன்று பேர் பொறுப்பு: துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அப்புறம் நம்ம உள்துறை அமைச்சர். ஸோ அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா? இருந்தது. பாதுகாப்பு ஏற்பாடு பலப்பண்ணிருக்கணுமா? பலப்படுத்தி இருக்கின்றோம். காஷ்மீர்ல நம்ம பல இடங்கள்ல பாடம் கற்றிருக்கின்றோம். ஆனா பாடம் கற்றும் கோட்டை விட்டுருக்கோம். ஆனா இனி கோட்டை விடக்கூடாது. ஆனாலும் தமிழகத்துல எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஆட்சி செய்யக்கூடிய திமுக இன்னும் சாதிய பிரச்சனையா இருக்குது, சாதிய ஏற்றத்தாழ்வியா இருக்குது. ஒரு கிணத்துல தண்ணி எடுக்க முடியாது, ஒரு சுடுகாட்டில் பட்டியலின மக்களை புதைக்க முடியாது, தெருவில் நடக்க முடியாது. இப்படியாப்பட்ட சூழ்நிலை இன்னும் ஏன் இங்க இருக்குது? தமிழகத்துல சமத்துவபுரத்துக்கு என்ன அவசியம் வந்தது? இப்படி சாதியை ஒழிப்பதற்கு திமுக எழுபத்தைந்து ஆண்டு காலமாக என்ன செஞ்சது? சாதியை ஒழிக்கின்ற முறைக்கு எந்தவித பாடமும் கற்கவே இல்லையா? இது சமூக நீதிக்கான ஆட்சியா? சொல்லுங்கய்யா, சொல்லுங்க. ஆடா, பட்டியலின சமூக மக்களுடைய ஹாஸ்டல்ல சாப்பாடு சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம் ரெண்டு நாளைக்கு முன்பாக நடந்தது. இவற்றை பற்றி எல்லாம் திருமாவளவன் அவர்கள் வாய் திறந்தாரா? எங்க மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிக்கு பொறுப்பேற்று இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று சொல்வாரா? ஆணவ படுகொலையிலிருந்து அனுதினம் அரங்கேறி கொண்டு இருந்தாலும் முதல்வரை நோக்கி என்ன நடக்குது தமிழகத்துல?
இந்த பூமி அமைதியான பூமி, சமூக நீதியை காத்த பெரியார் பிறந்த மண் அப்படின்லாம் சொல்கிறீங்க நீங்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு உரிமையும் இல்லையே. எங்களுக்கான உரிமை இல்லாத போது நீங்கள் ஆட்சியில் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, பதவி விலகி போங்க அப்படின்னு சொல்லுவாரா? அமித்ஷாவுக்கு தெரிவிக்கின்ற கண்டனத்தை அப்படியே கொஞ்சம் நம்ம முதலமைச்சர் பக்கம் திருப்புவாரா? அப்போ திருமாவளவனுடைய நோக்கமெல்லாம் என்னவா இருக்கிறது? இந்த பயங்கரவாதிகளை பற்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பேசவே கூடாது. இன்னைக்கு tholthirumavalavan அவர்கள் தான் ட்ரோல் மெட்டீரியல். அவர் தான் பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க ஊடகத்தில், என் சமூக வலைத்தளத்தில். முதல்வர் பேரையும் நாரடிக்கிறாரு திருமாவளவன் அவர்கள் அமித்ஷாவுக்கு எதிராக குரல் கொடுத்ததுனால. முதல்வரை பதவி விலக சொல்லு, அதுக்கு பிறகு அமித்ஷாவை பதவி விலக சொல்லு, உமர் அப்துல்லாவை பதவி விலக சொல்லு, அதற்கு பிறகு அமித்ஷாவை பதவி விலக சொல்லு. அதனால் உங்களுக்கு வேண்டப்பட்டவனா இருந்தால் வாய முடியும் சும்மா இருப்பேன், மற்றவனா இருந்தால் கேள்வி கேட்பே அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. இதெல்லாம் தேவையா? இல்லை முதல்வர் பெயரை தேவையில்லாமல் சமூக வலைத்தளத்தில் விவாதத்துக்கு கொண்டு வந்ததுனால முதல்வருக்கு tholthirumavalavan அவர்களால் ஒரு பெரிய சிக்கல் தான். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்து உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.